என் குடும்பம் எங்க ஆட்சி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அதிகாரத்தோட மமதையோட உச்சத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. தமிழக மக்களை அடிமைப்படுத்துகின்ற வேலையை தான் திமுக கட்சி பண்ணிட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த இதை தாண்டி என்ன ஸ்டேச்சருங்க, அப்படியே கால விழுந்தா கூட பதற வேண்டாமா, என்னமோ ஒரு என்ஜாய் பண்ணி நிக்கிறாருங்க.
மண்டபத்தை யாருமே வந்து கொடுக்கறதுக்கு முன் வரல, ஒட்டு மொத்தமா மிரட்டி வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது குற்றச்சாட்டு இல்லைங்க, நிறைய இடங்கள்ல பாக்குறோம்.
அது என்ன பண்ண
நீங்க வந்து எங்களோட பொதுவான நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூடிய அமைப்புகளோட தலைவர்கள், இல்லைன்னா சில சமயம் தொழிலதிபர்கள், கல்லூரியை நடத்துறவங்க, இவங்களெல்லாம் பர்சனலா கூப்பிட்டு திமுக காரங்க மிரட்டுறாங்க. அது ஓப்பனா நாங்க சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களும் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, பிரைவேட் ஆளுங்க. இது வந்து என்னன்னு கேட்டா என் குடும்பம் எங்க ஆட்சி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அதிகாரத்தோட மமதையோட உச்சத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. அதனால இந்த மண்டபத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் ஆச்சரியப்படுறக்கே இல்லைங்க, எல்லா இடத்துலயும் நடத்துற வேலை தான் அது.
மிரட்டி வச்சிருக்காங்க.
அறுபத்தைந்து வயதை கடந்த நபர் ஒருத்தர் உதயநிதி காலில் விழுகிறார் மேடையிலேயே. பயங்கர விமர்சனத்துக்குள்ள.
திராவிட மாடலுடைய சுயமரியாதையை நம்முடைய துணை முதல்வர் இளவரசர் வெளிக்காட்டிட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு இவங்க அடிமையாக ஒரு சமுதாயத்தை வச்சிருக்காங்க, அதுவும் ஒரு கட்சியில என்கின்ற பெயரை கொண்டு தமிழக மக்களை அடிமைப்படுத்துகின்ற வேலையை தான் திமுக கட்சி பண்ணிட்டு இருக்கு.
இல்ல, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்திலேயே அம்மா காலில் நிறைய பேர் மூத்த அமைச்சர்கள்லாம் விழுந்திருக்காங்க.
இங்க பாருங்க, ஒரு தலைவரை மரியாதை நிமித்தமா நடத்துறதுங்கிறது வேற.
ஓபிஎஸ் எடப்பாடி முதற்கொண்டு வந்திருக்காங்க.
ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த இதை தாண்டி என்ன ஸ்டேச்சருங்க, அப்படியே கால விழுந்தா கூட பதற வேண்டாமா, என்னமோ ஒரு என்ஜாய் பண்ணி நிக்கிறாருங்க. சினிமான்னு ஒரு வேளை
இல்ல, ரெண்டுமே
அப்ப
நினைச்சிட்டாரு என்னமோ.
சுயமரியாதை சம்மந்தப்பட்டதா?
அன்னைக்கு அன்னைக்கு நடந்தது ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான்.
ஜெயலலிதா காலில் விழுந்தது எல்லாமே சுயமரியாதை சம்மந்தப்பட்டது கிடையாது.
இங்க பாருங்க, இது அன்னைக்கு நடந்தது, இன்னைக்கு நடந்தது, இப்படி நடந்தது, இப்படி நடந்தது. நான் பொதுவா சொல்றேன், கால்ல விழணும்னு சொன்னா அந்த மரியாதை.
சசிகலா காலில் விழுதாங்க, அதை மட்டும்
இப்ப நீங்க வந்து என்ன பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
நாளை முதல் நான்கு நாட்கள்.
நான் கேட்கறது சுயமரியாதை என்கிற பேசுகின்ற இயக்கம்.
இல்ல. சுயமரியாதை பொது அதிமுகவுக்கு சேர்ந்ததுதானே சுயமரியாதை என்றாங்க.
நான் கேக்குறேன், நாங்க ஒரு சன்னியாசி காலில் பதினஞ்சு வயசுல இருக்கிறவங்க காலில் கூட விழுகிறோம், மரியாதை இதெல்லாம் இருக்கு. அதனால யார் காலில் விழறீங்க, யாரு விழறாங்க அப்படிங்கறதாங்க அது முக்கியம்.
சசிகலா வந்து சன்னியாசி மாதிரின்னு சொல்றீங்களா?
அப்ப அது அது ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான். அம்மா காலில் விழுந்ததுன்றது.
நான் வந்து இதுல எந்த கருத்தை என்னோட கருத்தை சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலில் விழுகிற கலாச்சாரம் என்பது நீங்க எப்படி இதை பாக்குறீங்க? என்ன இதை வந்து உடனே வந்து இப்படி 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 திருப்பி அப்படி போடுறதுக்கு வச்சுக்காதீங்க.
மரியாதையா தான் இல்ல, அது திமுக அதிமுக காலில் விழுகிறது ஒரு மரியாதை. திமுக அதிமுக ரெண்டு பேரும் செஞ்சது
அக்கா, இப்போ நயினார்
அது
தப்பு தானே.
நாகேந்திரனுடைய மாநில தலைவருடைய இந்த பயணம்ன்றது ஏற்கனவே அண்ணாமலை நடத்திய அந்த
டிபெண்ட்ஸ் ஆன் the ஏஜ் தானே.
பா, உங்களோட கேள்வி எல்லாம் முடிஞ்சதுப்பா, சொல்லுங்க.
எண்மண் அந்த எண்மண் எண் மக்கள் பயணம் பண்ணார் இல்லையா, அதற்கு போட்டியா தான் இந்த பயணமா எப்படி?
போட்டியா? ஏங்க வெற்றிவேல், ஆமா
ஏன்னா ஏற்கனவே அவர் ஒரு பயணம் பண்ணாரு, அதற்கு போட்டியாக தான் இது தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்காக இது பண்றாங்க.
ஏங்க இது கட்சியோட வேலைங்க. இது கட்சியில யார் தலைவர் வந்தாலுமே, திரு டாக்டர் எல் முருகன் அவர்கள் இருந்த போது வெற்றிவேல் யாத்திரை, அதுக்கப்புறம் திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது என்மண் என் மக்கள் யாத்திரை, இப்போ திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் குனிந்து போன தமிழகத்தை தலைநிமிர வைப்பதற்காக தமிழகம் தலைநிமிர யாத்திரை.
இல்ல,
இல்லைங்க, ரோட் ஷோ அப்படிங்கிறது இப்ப வந்து கோர்ட்ல வந்துட்டு நிறைய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. அது இன்னும் கிளாரிட்டி வர்ற வரைக்கும் ரோட் ஷோ அப்படிங்கிறது இருக்காது.
தேசிய தலைவர்கள் யாருமே வரல.
காலை முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் காலையில வந்து பல்வேறு பிரிவுகளை சார்ந்த மக்கள், அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து கூட்டம், இந்த மாதிரி தான் அதை எடுத்துட்டு போறோம்.
தேசிய தலைவர்கள் யாருமே வரலையே.
இல்லைங்க, ஏற்கனவே வந்து இவர்
குறைஞ்சபட்சம் நிர்மலா சீதாராமன் அந்த மாதிரி அவங்களாவது வந்திருக்கலாம். சாதாரண நிகழ்ச்சி மாதிரி ஆயிருச்சு.
அதாவது திரு அமித்ஷாஜி அவர்கள் இதுக்கு முன்பால பாராளுமன்ற பூத் கமிட்டி கூட்டத்துக்கே வந்தார். அதற்கு பின்பாக இப்ப வந்து பீகார் எலெக்ஷன் முன்னாடி வந்து தேசிய தலைவர் வரதா இருந்தது. நேற்று சாயந்தரம் இதே நேரம் நீங்க மீடியால பார்த்திருப்பீங்க, நேற்று சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியோட மீட்டிங், கேண்டிடேட் முடிவு பண்ற மீட்டிங். ஸோ அதனால அது ரொம்ப குரூஷியல். அதனால இந்த மாதிரி டெவலப்மெண்ட் தேசிய கட்சின்னு வரும்போது பல்வேறு மாநிலங்களில் வரக்கூடிய டெவலப்மெண்ட் வச்சு தான் முடிவெடுப்போம்.
சிசிடிவி
எந்த இடத்துலயுமே கண்ட்ரோல் இல்ல, எக்ஸஸ் ஸ்பீடா போவாங்க, அதனால விபத்து நடக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆமா,
ஏன்னா ஏற்கனவே இந்த சிசிடிவி கேமரா இல்லைன்னு சொல்லி அமைச்சர் வேலுக்கிட்ட கேட்கும்பொழுது அவர் என்ன சொன்னார்னா, சிசிடிவி கேமரா பொருத்தணுன்றது வந்து ஒப்பந்தத்திலே கிடையாது, சிசிடிவி கேமரா வந்து பின்னாடி தேவைன்னா அதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
இப்ப அதற்கான தேவை வந்திருக்கு. நிச்சயமா எல்லா இடத்துலையுமே பாதுகாப்பான பயணங்கிறது முக்கியம். நம்மளுக்கெல்லாம் ஒரு பெருமை, கோயம்புத்தூர்ல லாங்கஸ்ட் ஒரு இந்த மாதிரி ஹை ஓவர் பிரிட்ஜு வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளைஓவர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இதுல அந்த பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அரசாங்கம் செய்யணும். எப்பவுமே வந்து பேர் வாங்குறதுக்காக அவசர கதியில திட்டத்தை அறிவிச்சா பத்தாது, அது மக்களுக்கு பாதுகாப்பான பயணத்தை உறுதி உறுதிப்படுத்துறதாவும் இருக்கணும்.
ஒட்டுமொத்தமா அது எப்படி?
நிஜமாவே அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் வந்து இனிஷியல் கொடுப்பாங்கல்ல, கேசி அப்படிதான் நீ பேர் வச்சுக்கணும் போல இருக்குது. திராவிட மாடல் அரசாங்கத்துல எல்லா பக்கமுமே கருணாநிதி நகர் கருணாநிதி ரோடுன்னு மாத்திட்டா பிரச்சனையே இல்லை. நீங்க வேற ஏதாவது பேர் வச்சீங்கன்னா அதுல பாதி பேரை முழு அரை ஒரு அரசு அப்படிதாங்க இருக்கும்.